எங்கே போனாலும் வியாதாளம் கணங்க கரெக்டாக ஒட்டிக்கிட்டு நம்ம கூடயே வந்துருவாம்மா.
பெரிய பொண்ணு, நீ என்னைய தானே சொல்றா? அதை நீ என்னைய பார்த்து டைரக்டா சொல்ல வேண்டியதானே, எதுக்கு இன்டைரக்டா சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் ஒன்றும் இன்டைரக்டாக சொல்லலையே, நான் டைரக்டாக தான் சொல்லியேன் உன்னைய.
ஆ அதானே பார்த்தேன், நான் கூட என்ன இன்டைரக்டா திட்டுறியோன்னு நினைச்சிட்டேன். டைரக்டா திட்டினா ஒன்றும் தப்பு இல்லை. சரி, ரோட்டை பார்த்து வண்டியை ஓட்டு.
அட மானம் கெட்டவளை, கூடயே இப்படி தொத்திக்கிட்டு வாரியேன்னு உன்னைய கேவலப்படுத்திக்கிட்டு இருக்கேன். எங்கன்னா அதை பற்றி கண்டுக்கிறாளா வரு.
இங்க பாரு பெரிய பொண்ணு, ஏற்கனவே நான் உன் மேல ரொம்ப கோபமா இருக்கேன். என்னைய விட்டுட்டு நீங்கள் மட்டும் ஆஸ்பத்திரிக்கு போலான்னு இருந்தீங்களே, அதுக்கு நீ வேற சும்மா என்னைய வெறுப்பேத்திக்கிட்டே வராத சொல்லிட்டே, அப்புறம் நான் இறங்கி போயிருவேன். அம்மா.
நானும் இறங்கி போன்னு தான் சொல்லியேன், போவாண்டங்கியே.
ஏலா ஏலா பெரிய பொண்ணு, சும்மா இரு, அவளை வெறுப்பேத்தாத. வேற அவ கிளாஸுக்கிட்டு போயிருக்கிற போறா. நம்ம கூட வாரேன்னு சொல்லிட்டு வந்துட்டா வண்டியில ஏறி. சரி வந்துட்டு போறா விடு. நம்ம என்ன தலையில வச்சு தூக்கிக்கிட்டு சமந்துக்கிட்டா போறோம்? அவ பாட்டுக்கு வண்டியில தானே ஒரு வாரமா கிடக்கா, கடந்துட்டு போட்டோம். அட என்ன லட்சுமிங்க, என்ன என்னமோ போனா போகுதுன்னு ஒரு வாரமா இருந்துட்டு போட்டாங்கியே, நான் என்ன அவ்வளோ இலக்காரமா போயிட்டேன்னா என்ன? சரி, இளிச்சவாச்சியை கூட்டுக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு போறீங்களே, டாக்டரை பார்த்தா நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்கலாமே, அப்படி பண்ணணுமா இப்படி பண்ணணுமா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கேட்கலாமன்றதுக்காண்டி தான் நான் வாரேன்னு சொல்லி விரும்பி ஏறினேன் வண்டியில. வேற ஒன்றும் கிடையாது. என்ன
லட்சு, இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஊன்னு சொல்லுங்க, கதவை திறந்து ஓங்கி ஒரு எட்டி ஒரு மிதி மிதிச்சு இவளை வெளியே பறக்க விட்டுறியேன். அதுக்கப்புறம் அவள் வாயே பேச மாட்டா.
எல்லாம் பெரிய பொண்ணு, மிதிச்சு கிதிச்சு தள்ளிடாதெல்லாம் வெளியே, நான் வாயை முடிக்கிட்டு அமைதியா வாரேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
உமா, உனக்கு இது தேவையா உமா? பல்ல காட்டாதெல்லாம் இழிச்ச வச்சு உனக்காண்டி தான் நான் ஹாஸ்பிட்டல் வரேன் தெரியுமா?
ஆமாம், இவ பெரிய கலெக்டரு, இவ இல்லைன்னா ஆஸ்பத்திரியில் அவளை யாரும் செக்கப் பண்ண மாட்டாவ.
அப்படி இல்லைல்ல பெரிய பொண்ணு, டாக்டர்கிட்ட அவளுக்கு கேட்க நிறைய விஷயம் தெரியாது. நம்ம தான் குழந்தை பத்தைய, அப்ப நமக்கு தான் நிறைய விஷயம் தெரியும். என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்கலாம்ல, அதுக்கு தான் சொல்லியே. ஆமாலா, அதுவும் சரிதான். நாங்கள் எங்கள் காலத்துலலாம் இந்த மாதிரி மாசம் மாசம் ஆஸ்பத்திரிக்கு செக்கப்பு போனதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு உண்டானதும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. வயிறு கொஞ்சம் பெருசாகும்போது கொஞ்சம் டயர்டாக இருக்கும்போது தான் ஒரு குழந்தை உண்டாயிருக்கா போல இருக்கு, மாசமா இருக்கா போல இருக்கு. அப்புறம் இந்த இது தலை குத்திக்கிறதுலாம் வராதுல்ல, அதை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் கண்டு பிடிப்போம் நாலு தள்ளி போயிருக்குன்னு. நீங்களெல்லாம் இப்போ உடனே போய் ஆஸ்பத்திரியில் எல்லாம் பார்த்துருந்தீங்க பத்தியில, அதனால உங்களுக்கு தான் எல்லாம் தெரியும். அதனால தான் பெரிய பொண்ணு தான் வரட்டும்னு நினச்சேன். பார்த்தா நீயும் வந்துட்டா, நல்ல போட்டு நினச்சேன் நானே. எனக்கு வந்து இந்த டாக்டர்கள்ட்ட இதெல்லாம் கேட்க தெரியாது பார்த்துக்கிடுங்க உங்களுடைய மாதிரி. சரி, நான் வேணா ஒரு பெரிய மனுஷி துணைக்கு இருக்கட்டுமேனு தான் வாரேன். இருங்க இருங்க, உப்புக்கு சப்பானியா சும்மா எங்க கூடயே இருங்க. கொழுப்பை பத்தியில இவளுக்கு உப்புக்கு சப்பானியா நீங்க? இல்ல இழுச்ச வச்சு கூட இருக்கட்டும், ஒரு சப்போர்ட்டுக்குன்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அம்மா எல்லாம் இளிச்சவாச்சி ரிப்போர்ட் எல்லாம் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டியா? ஆமல உமா, எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்படியே அந்த ரிப்போர்ட்டை கொஞ்சம் கொண்டா பாப்போம். ஹார்ட் பீட்லாம் எவ்வளோ கொடுத்துருக்குன்னு பாப்போம். உனக்கு ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு. ஏலா எந்த பிள்ளையா இருந்தா என்ன, சும்மா அதை இதை சொல்லி அவ மனசை குழப்பிட்டு இருக்காத. அப்படி இல்லை லட்சு, சும்மா குத்து மதிப்பா நம்ம ஒன்று தெரிஞ்சு வச்சுக்கிடலாம்ல. இளிச்சவாச்சிக்கு பிறக்க பிள்ளை ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையான்னு. எந்த பிள்ளையா இருந்தாலும் நம்ம வீட்டு பிள்ளை தான், வேண்டான்னு சொல்ல போறதில்ல. சும்மா பார்த்து தெரிஞ்சுக்கிடலாமேன்னு தான். கொண்ட இளிச்சவாச்சி ரிப்போர்ட்டை பார்ப்போம். இருந்தா தாரேன். 3வது மாசத்துல எல்லாம் தெரிஞ்சிரும் போல. என்ன இந்த உமா, கொண்டா கொண்டா பார்த்துக்கிட்டோம். இன்னைக்கு உனக்கு என்ன பிள்ளைன்னு நான் சொல்லியேன் பாரு.
ஆமாம், இவ பெரிய டாக்டரு, அப்படியே கரெக்டாக சொல்லிடுவா.
ஷூ, சும்மா இரு பெரிய பொண்ணு. இன்னைக்கு நீ குறிச்சு வச்சுக்க. நான் ரிப்போர்ட்டை பார்த்துட்டு இளிச்சவாச்சிக்கு என்ன பிள்ளைன்னு சொல்லியேனோ அதே பிள்ளை பிறக்குதா இல்லையான்னு மட்டும் கரெக்டாக பாரு.
சரி பார்ப்போம் பார்ப்போம். இப்போ மட்டும் நீ சொல்கிற பிள்ளையே இளிச்சவாச்சிக்கு பிறந்ததுன்னு வையி, நான் மொட்டை அடிச்சுக்கிறேன். அந்த பிள்ளை பிறக்காம வேற பிள்ளை இளிச்சவாச்சிக்கு பிறந்துச்சுன்னு வையி, நீயும் மொட்டை போட்டுக்கிடணும். சரியா?
என்னது மொட்டை போடணுமா?
ஆமாம், நீ சொல்கிறது சரியாக இருந்தால் நான் மொட்டை போட்டுக்கிறேன். நீ சொல்கிறது தப்பாக இருந்தால் நீ மொட்டை போட்டுக்க, அவ்வளோதான். இதான் பெட்டு டீல், ஓகேவா?
சும்மா இருல பெரிய பொண்ணு, நீ வேற வெறுப்பேத்தாத. என் மூஞ்சியெல்லாம் முடி இருந்தாலுமே பார்க்க முடியாது, இதுல வேற முடி வேற இல்லைன்னா அவ்வளோதான், என்னைய சுத்தமாக பார்க்க முடியாது. என் புருஷன் அடிச்சு துரத்திடுவான்.
அதெல்லாம் ஒத்துக்கிட முடியாது. டீலா நோ டீலா?
ஐயா போல பெரிய பொண்ணு, இளிச்சவாச்சிக்கு என்ன குழந்தை பிறந்தா எனக்கு என்ன? அதுக்கெல்லாம் போயிட்டு நான் மொட்டை போட முடியுமா? அவளுக்கு நல்லபடியாக குழந்தை மட்டும் பிறந்தா போதும்.
அப்பனா உனக்கே டவுட் இருக்கு உன் மேலே, நீ சொல்லிய ரிப்போர்ட்டு இருந்து சரியாக இருக்காதுன்னு.
இல்லை நான் என்ன கடவுளா? நான் சொல்றதெல்லாம் கரெக்டாக இருக்கணுங்க. ஏதோ குத்து மதிப்பா பிளசண்டா ஹார்ட் பீட்டு இதெல்லாம் வச்சு பார்த்தா அவ கொஞ்சம் கண்டுபிடிக்கலான்னு சொல்லுவாவ. அதான் நானும் சரி பார்த்து சொல்லலாமேன்னு பார்த்தேன். அதுக்குள்ள நீ என்னைய என்னென்னமோ சொல்லியா. மொட்டைலாம் போட மாட்டேன் போலா. சரி சரி பெரிய பொண்ணு விடு, அவளை என்னதான் சொல்லியான்னு பார்ப்போம்.
சரி ரிப்போர்ட்டை பாரு, பார்த்து சொல்லு என்ன பிள்ளைன்னு.
இதுல எல்லாம் போட்டிருக்குமோடே. ஆமா லட்சு, இந்தா இருக்கு பாருங்க. அவ பேரு, எப்போ அவ கன்சீவ் ஆனா, அப்புறம் என்னைக்கு குழந்தை பிறக்கும், அந்த டேட்டெல்லாம் இதில் போட்டிருக்கு பாருங்க. இப்பயே டேட்டெல்லாம் கொடுத்துருவாங்களோ எப்போ பிறக்கும்னு? ஆமா லட்சு, குத்து மதிப்பாக ஒரு 2 வாரத்துக்குள்ள அப்படி கொடுத்துருவாங்க. இந்த வாரத்துலேருந்து இத்தனாவது வாரத்துக்குள்ளே பிறக்கும்னு. சரி சரி. பிளசண்டா போஸ்டீரியர், ஹார்ட் பீட்டு 153, ஹெட்டு நெக்கு ஹேண்டு ஜஸ்ட்டு எல்லாமே விசிபிளாக தான் இருக்கான். எல்லாம் நல்லா இருக்குதுன்னு போட்டிருக்கு. வாட்டர் லெவலும் ஓகே. பரவாயில்லையே, உமாளுக்கு இவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கே. உமா, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நல்லா இருக்குல்ல? ஆ, பார்த்த வரைக்கும் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இதுதான் அந்த குழந்தையோட. ஆமாலச்சு, வயிற்றுக்குள்ள இருந்த பிள்ளைய எங்ககிட்ட காட்டினாவ. இப்படி குட்டியாண்டா கிடந்துச்சு, அந்த பக்கமும் இந்த பக்கமும் ஓடிக்கிட்டு நல்லா இருந்துச்சு. பார்த்துக்கிடுங்க அழகா. நல்லா அழகா மண்டை கூட ரவுண்டா அழகா இருக்கடே. ஆமாலச்சு, இதுதான் கை இதுதான் காலுன்னா கூட காட்டினாவ. உமா, என்ன பிள்ளைன்னு கண்டுபிடிச்சிட்டியா? எனக்கு தெரிஞ்சு இளிச்சவாச்சிக்கு பொம்பளை பிள்ளை தான் லட்சு. உண்மையாவா உமா? ஆமா இளிச்சவாச்சி, ஹார்ட் பீட் அதிகமா இருக்கு, பிளசண்டா போஸ்டீரியர்ல இருக்கு. இந்த ரெண்டும் இருந்துச்சுன்னா கண்டிப்பா பொம்பளை பிள்ளை தான். அப்ப ஆம்பளை பிள்ளைன்னா எப்படி கண்டுபிடிப்பியே? ஆம்பளை பிள்ளைன்னா பிளசண்டா வந்து ஆன்டீரியர்ல இருக்கும். ஹார்ட் பீட்டு 143க்குள்ள இருக்கணும், அதை தாண்டப்படாது. அப்புறம் ஆன்டீரியர் லோயர் இந்த மாதிரிலாம் இருக்கும்ல பிளசண்டா, அவங்களுக்குலாம் ஆம்பளை பிள்ளை பிறக்கும். பரவாயில்லையே, இவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கியே. அதெல்லாம் அப்படியே தானா வரும்.
நீங்கள் வேற லட்சு, அவ யூடியூப்ல ஒரு 2-3 வீடியோவை வேஞ்சிட்டு அதை வந்து இங்கே கதையாக விட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் 100ல் 1 தான் நடக்கும். இதெல்லாம் ரிப்போர்ட்டெல்லாம் பெருசாக நம்ப முடியாது லட்சு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் கடவுள் கையில் தானே இருக்குது, நம்ம கையில் என்ன இருக்குன்னு. பிள்ளை எந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லபடியாக இருந்தாலே போதும். நல்லபடியாக பிறந்து தாயும் பிள்ளையும் கரை சேரணும், அதுதான் நமக்கு தேவை.
அப்படி சொல்லுங்க லட்சு.
இந்த இழிச்சு வச்சு ரிப்போர்ட்டெல்லாம் பத்திரமா வச்சுக்க. கடைசியில் அவ்வளோ இருக்கும் பொம்பளை பிள்ளை தானே. லெச்சிக்கும் 2 பொட்டை பிள்ளைகளு, எனக்கும் பொட்டை குட்டி, பெரிய பொண்ணுக்கு மட்டும் ஒரு ஆம்பளை பையனும் இருக்கான் சேர்ந்தாப்புல. ஏழுமே இழிச்சு வச்சுக்கும் அடுத்து ஒரு பொட்டை குட்டி தான் வரும் போல இருக்கு. சும்மா அதே சொல்லிக்கிட்டு இருக்காதெல்லாம். பொம்பளை பிள்ளையில தான் இப்போ வீட்டுக்கு தேவை தெரியுமா? ஆம்பளை பிள்ளை இல்லைனாலும் வீட்டுக்கு வர்ற மருமகனும் இப்போ பையன் மாதிரி தான், நல்லா தான் மாமியாங்கிட்ட நடந்துக்கிட்டியானுவேன். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. நானும் ஒன்றும் இப்போ தப்பாக சொல்லலை லட்சு.
சரி சரி, ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு, கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க.
அதுக்குள்ளே ஹாஸ்பிட்டல் வந்துட்டோமா?
இங்க பாருங்கம்மா, இங்கெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணக்கூடாது. வெளியே போய் பேசுறதா இருந்தா பேசுங்க. எல்லாம் கன்சீவான லேடி தானே இருக்கிறாங்க. சாரி சிஸ்டர், என்னோட ஹஸ்பண்டுக்கு தான் கால் பண்ணிட்டு இருந்தேன். ஹஸ்பண்டாக இருந்தாலும் யாரா இருந்தாலும் வெளியே போய் பேசுங்கம்மா. எல்லாரும் போய் உட்காருங்க. எதுக்கு இங்கே நின்றுட்டு இருக்கீங்க?
ஏம்மா நர்ஸ் பிள்ளை, இங்கே 3வது மாதம் ஸ்கேனு செக்கப்பை எந்த டாக்டர்கிட்ட கொண்டு போய் காட்டணும்?
மாசம் மாசம் செக்கப் வந்துருப்பீங்களா? எங்க காட்டணும்னு தெரியாதா?
எவ்வளோ திமிரா பேசுது பேரு இந்த முண்டைக்கண்ணி.
உமா உமா அந்த பக்கமா போகணும்.
கொஞ்சம் இரு இழிச்ச வச்சு, நான் இந்த முண்டைக்கண்ணியை 4 கிளி கிழிச்சிட்டு வரேன்.
இங்கே பாரு உமா, இது ஹாஸ்பிட்டல், இது ஒன்றும் நம்ம ஊர் கிடையாது. நீ கொலாடியில் சண்டை போடிய மாதிரி இங்கே சண்டை போடியதுக்கு.
பாருல பெரிய பொண்ணு, இங்கே 3வது மாதம் செக்கப்பை எங்கே போய் பார்க்கணும், எந்த டாக்டர்கிட்ட காட்டணும்னு கேட்டேன்னா அதுக்கு அவ எப்படி பேசியான்னு பார்த்தியா? மாசம் மாசம் இங்கே தானே செக்கப்புக்கு வாரியே, வேற எங்கே போய் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியாதான்னு. எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் இந்த முண்டைக்கண்ணிக்கு. இந்த பக்கம் போனால் அந்த பக்கம் போனான்னு சொல்ல வேண்டியது தானே. வந்த ஏட்டை இப்படியா எரிஞ்சு ஒழியது.
இல்ல நான் தான் வாரேன்ல, எந்த பக்கம் போனான்னு எனக்கு தெரியும்ல. அதுக்கு முன்னாடி நீ குடுக்குடுன்னு போய் அவகிட்ட கேட்ட வர அவ எரிஞ்சுதான் உழுவா. சும்மாவே அவ காண விடாண்டா ஒருத்தரையும்.
ஏலா உமா, நீ கொஞ்சம் சும்மா இரு. வந்த இடத்துல இப்படி பொஸ்கு பொஸ்குன்னு கோவப்பட்டுட்டு நடக்காத. இழிச்ச வாச்சிக்கு செக்கப் பண்ணிட்டு நம்ம மருந்து மாத்திரெல்லாம் வாங்கிட்டு வீடு போகிற வரைக்கும் நீ கொஞ்சம் அமைதியாக இருந்தாலே போதும்னு தோணுது எனக்கு என்னமோ. ஹாஸ்பிட்டலுக்கு வந்தால் நர்ஸுன்னா அமைதியாக சாந்தமாக பேசணும். வர்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாவ, அவங்க கிட்ட நல்ல விதமாக நடந்துக்கிடணும். இது என்ன இப்படி இருக்கு? எனக்கு இந்த ஹாஸ்பிட்டலே பிடிக்கல, வாங்க வேற ஹாஸ்பிட்டல் போவோம்.
இல்லை இல்லை உமா, இந்த ஹாஸ்பிட்டலில் தான் நான் செக்கப்புக்கு வர சொல்லியிருக்கவ. நான் இங்கே தான் போகணும். மாதம் மாதம் இங்கே தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இங்கே தான் என்டி ஸ்கேனும் இது கொடுக்கணும், காமிக்கணும். நீ கொஞ்சம் சும்மா இரு.
என்னம்மா போய் இழிச்ச வச்சு, எனக்கு இந்த ஹாஸ்பிட்டல் பிடிக்கல.
கொஞ்சம் இரு, ஓபி சீட்டு போட்டுட்டு வரேன்.
எல்லாம் இழிச்ச வச்சு நான் வரட்டுமா?
இல்லை இல்லை, ஓபி சீட்டு நாங்கள் தான் எடுக்கணும், நான் எடுத்துகிட்டு வரேன்.
பரவாயில்ல, இழிச்ச வச்சுக்கு 2 மாசம் வந்த உடனே கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டா போல இருக்கு. அங்க பாரு பெரிய பொண்ணு, அவ்வளோ பிள்ளைகளும் செக்கப்புக்கு தான் வந்திருக்கு போல இருக்கு. எல்லாம் வயிற்றுல எப்படி பிள்ளைய வச்சுக்கிட்டு இருக்குவ பாரு. கூட்டமெல்லாம் இருக்கும் போல இருக்கு, நிறைய பேர் இருக்காவல.
அடுத்ததான் மேரி யாரு? வாங்க. இதோ மேடம் நான் தான் இந்த வரேன். ஏம்மா வழியிலே நிற்காதீங்கம்மா, உட்காருங்க. ஒவ்வொருத்தராக கூப்பிடுவோம்ல. ஒன்றும் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்குதுவே, அசர மாட்டேங்குதுவே.
இத்தனை பேரையும் பார்த்ததுக்கு அப்புறம் தான் இழிச்ச வச்சியா?
அப்ப நான் இன்னைக்கு எப்படியும் மதியத்துக்கு மேலே ஆயிரும். போகும்போது ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி தந்துருங்க, சாப்பிட்டுட்டு தான் போகிறோம்.
வாங்கி குறுக்குலே ஒரு எட்டி ஒரு மிதி மிதிச்சேன்னு வையி, அந்தால பறந்துருவாமா. உன்னை யார் முத உன்னைய கூப்பிட்டா? நீயா வாண்டடா வந்து வண்டியில ஏறிட்டு இப்போ உனக்கு சோறு வேற போடணுமாக்கம் சோறு.
இல்லை, நான் எதுவும் கையில் காசு எடுத்துட்டு வரல, வேற பசிக்கும்ல, சாப்பிடக்கூடாதா?
ம், பசிச்சா போய் பிச்சை எடு, ஓடு.
ஓபிசிட்டி எடுத்துட்டேன். நீங்கள் வேணா அங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போய் அங்கே செக்கப்புக்கு லைனில் உட்காந்துக்கிறேன்.
எல்லாம் இழிச்ச வச்சு அங்கே நிறைய கூட்டமெல்லாம் இருக்கு, எப்படியும் மதியம் ஆயிரும் போலயே.
ஆமாம், எப்பயும் கூட்டமாக தான் இருக்கும். அதனால தான் அன்னைக்கு ஸ்கேன் எடுத்த அன்னைக்கே கொண்டு வந்து காட்ட வரல. ரொம்ப நேரம் ஆகும்னு சொல்லிட்டு டயர்டாக இருந்தேன்னு வீட்டுக்கு போய் தூங்கிட்டேன் நல்லா. இன்னைக்கு தான் அது செக்கப் காட்டுறதுக்கு வர சொல்லியிருந்த நாள், அதனால தான் இன்னைக்கு வந்தேன்.
பரவாயில்ல இழிச்ச வச்சு, நாங்கள் இங்கே இருக்கோம், நீ போய் வேணா லைன்ல உட்காரு. யாருக்கு அடுத்து என்னன்னு வேணா நான் கேட்டு வரட்டுமா?
இல்லை லட்சி வேண்டாம், நான் கேட்டுக்கிறேன். அதில் கேட்டால் சொல்லுவாவ யாருக்கு அடுத்து நான் சொல்லுவாவ, நம்பரும் இருக்குது, பார்த்து நான் கேட்டுக்கிறேன்.
ஆ சரி போ, போய் பார்த்து பத்திரமா உட்காரு. ஏதாவதுன்னா கூப்பிடு இழிச்ச வச்சு, நாங்கள் வாரோம்.
ஆ சரி சரி.
பரவாயில்ல, பயப்படாம தனியா போறாளா இழிச்ச வச்சு. செக்கப் பண்ண கூப்பிடும் போது நம்மள கூப்பிட வருவல்ல, நம்மளும் சேர்ந்து தானே உள்ள போனோம். கூட உள்ள அவ்வளோரமா போக முடியும்? யாராவது ஒருத்தர் வேணா துணைக்கு போலாமா இருக்கும். ஐயே இழிச்ச வச்சுக்கலாம் ஒன்றும் தெரியாது. நம்ம போய் என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட டீட்டெயில் கேட்கணும். பிள்ளை எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதில் பார்த்த ரிப்போர்ட்டில் நல்லா தான் சொல்லியிருக்கு. இருந்தாலும் நம்ம தெளிவாக கேட்டுக்கிடணும்ல.
முத வந்து ஓரமாக உட்காரு. அவளவும் குறுக்க மறுக்க நடந்துக்கிட்டே கிடக்குதுவே, நம்ம வேற இடைஞ்சலா இருக்க மாதிரி இருக்கும். வாங்கின போய் உட்கார்ந்துக்கிடலாம்.
போகும்போது பிரியாணி வாங்கி தருவல்ல பெரிய பொண்ணு?
வா வா, நாய் பிரியாணி வாங்கி தரேன்.
என்னது நாய் பிரியாணியா?
ஆமாம், நாலு முக்கு ரோட்டில் ஒரு கடையில் நாய் பிரியாணி தரவலாம், அதை வாங்கி தரேன் வா.
சிஸ்டர் இதில் யார் லாஸ்ட்டு? நான் தான், எனக்கு அப்புறம் தான் நீங்கள். ஆ சரி சரி. ஜெனி வாங்க. நெக்ஸ்ட் எல்லோ ட்ரெஸ்க்கு அப்புறம் நானும். ஆ சரி சரி.
இழிச்ச வச்சுக்கு வேணா வெளியே போய் சாத்துக்குடி ஜூஸ் ஒன்று வாங்கிட்டு வரட்டுமாக்கோ?
எல்லாம் பெரிய பொண்ணு, எனக்கும் ஒன்று வாங்கிட்டு வா, இல்லாட்டினா நானும் உன் கூட வாரேன்.
உன்னைய கொலை பண்ணிடுவேன். ஆமாம்,
ஏன் பெரிய பொண்ணு எனக்கெல்லாம் வாங்கி தர மாட்டியா?
காசு தான் வாங்கி தரேன்.
எல்லாம் பெரிய பொண்ணு என்கிட்ட காசு இல்லலா. நீங்களும் சொல்லி இருந்தேன்னா நான் காசு வீட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருப்பேன். நீங்களும் சொல்லலைன்னா தான் நான் பாட்டுக்கு வண்டியில ஏறிட்டேன். சரி என்னைய விட்டுட்டு போறீங்களா ஒத்தையிலன்னு.
ஆமாம் ஆமாம், இவ சொல்லியிருந்தா மட்டும் அப்படியே ஆயிரக்கணக்கில் எடுத்துகிட்டு வந்திருப்பா.
சரி விடு பெரிய பொண்ணு, நான் வேணா காசு தரேன், அவளுக்கு ஒன்று வாங்கி கொடுத்துரு. வேற வயிற்று பிள்ளைக்காரிக்கு வாங்கிட்டு வரும்போது இவன் நொட்டை விட்டுக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது. வேணா நான் காசு தரேன்.
இல்லை இல்லை வேண்டாம் லட்சி, என்கிட்ட காசு இருக்குது, நானே சேர்த்து வாங்கிட்டு வரேன் அவளுக்கும்.
அதான் லெச்சி காசு தரேன்னு சொல்லுதுல்ல, வாங்கு எல்லாரும் சேர்ந்து குடிக்கலாம்.
ஆக மொத்தத்தில் நீ ஒரு 10 பைசாத்துக்கு தேர மாட்ட அதானே?
இந்தா பெரிய பொண்ணு போய் வாங்கிட்டு வா.
வேண்டாம் லட்சி, இருக்கட்டும்.
அவ அப்படிதான் லட்சி சொல்லுவா, கொண்டாங்க நானும் கூட போய் சேர்ந்தப்பல வாங்கிட்டு வரேன். எல்லாம் பெரிய பொண்ணு ஓடியா, நம்ம சீக்கிரமா போயிட்டு ஓடி வருவோம்.
உன்னைய தூக்கி போட்டு மிதிக்க போகிறேன் பேரு.
வா வா, நேராவது வேற இழுச்ச வச்சு உள்ள கூட்டுருவாவ. வேற போற நேரத்துல இந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கலாமா இல்லையான்னு வேற தெரியல. வேற செக்கப் பண்ணும்போது ஜூஸ் தண்ணிக்குள்ள கிடக்குன்னு சொல்லி குளக்குன்னு குழந்தை ஓடிட்டு கிடக்குன்னு கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட போறாவ.
பெரிய பொண்ணு போ, நேராவது பேர் அவளுக்கு ஏதாவது ஜூஸு ஏதாவது வாங்கி கொடுங்க. அந்த பிள்ளை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்கட்டும் தம்பா.
சரி லட்சு, அவளை பார்த்துக்கிடுங்க, நாங்கள் போயிட்டு ஓடியாரம் கடைக்கு.
ஆ சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். ஐ ஜூஸ் ஜூஸு, என்ன ஜூஸ் குடிக்கலாம் நம்ம? ஆப்பிள் குடிக்கலாமா, போமக்ரனைட் குடிக்கலாமா, என்ன குடிக்கலாம்?
ஒரு பாட்டில் விஷம் வாங்கி தரேன், குடிச்சிட்டு சாவு.